வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. தற்போது நிறைய சட்ட சிக்கல்கள் வந்து போயிட்டுருக்கு. இந்த பேன் சம்மந்தமாக, அந்த ஆன்லைன் கேமிங்ஸ் இதை தடை பண்ணி நிறைய கேசஸ் சட்டமன்ற இதுங்கள்லாம் போயிட்டுருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து அதை நோக்கப்படுத்திய ஒரு சேனல் நம்மளது இல்லை. நம்மளோட சேனல் முழுக்க முழுக்க ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். அதில் விளையாட்டு, தேர்தல், இனி வரும் காலங்களில் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் அதான் நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். எப்படின்னா தனிநபர் ஜாதகத்துலேயும் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அதெல்லாம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸு, ஒரு துல்லியமான பலன்களை இப்படிலாம் ஜோதிடத்தில் கணிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் அதில் பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கில் இருக்கிறேன். பார்க்கும் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு நம்ம வேலை ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துன்னு தான் இருக்குது. எது எங்கே நின்னாலும் கடவுள் வந்து நமக்கான வேலையை கரெக்டாக ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். எல்லா கதவுமே எப்பவுமே எல்லாருக்கும் பாசிட்டிவாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒன்று நடக்குதுன்னா அது காரணகர்த்தா இல்லாமல் கடவுள் நமக்கு அமைக்கிறது இல்லை. ஓகேங்களா? எதை நினச்சும் யாருமே துவண்டு போகாதீங்க. எல்லாமே புத்துணர்ச்சியோடு இருங்க. எல்லா பக்கமும் உங்களுக்கு வருமானமும் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? எதுக்காகவும் எதுவும் நிற்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி அடாப்ட் பண்ணி நடந்துக்கோங்க. ஓகேங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி மேட்ச்க்குள்ளார போகலாம். இன்றைக்கி மேட்ச்சு ஏஷியா கப். இந்த ஏஷியா கப் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இன்ட்ரெஸ்டிங்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த லீக் மேட்ச்சை அந்த சுற்றுக்குள்ளார போவாங்க. அது சூப்பர் ஃபோரோ சூப்பர் எயிட்டோ ஏதோ சொல்லுவாங்க. அந்த எயிட் டீம்ஸ் அதுக்குள்ளார போவாங்க. ஓகேங்களா? அது போனதுக்கப்புறம் தான் அந்த ஆட்டமே வந்து சூடு பிடிக்கும். அந்த ச டாப் ஃபோர் அந் அவங்களாம் விளையாடும்போது பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த இது. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்திய அணிக்கும் வீக்கஸ்ட் டீம், வீக்கஸ்ட் டீம்னு சொல்ல முடியாது. எதுவுமே இன்றைய கால சூழ்நிலையில் எல்லாமே வந்து ஒரு பலமான அணிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த வகையில் யூஏஇ டீமும் நம்ம இன்றைக்கி வந்து மோத இருக்கிறாங்க. துபாயில் நைட்டு எட்டு மணிக்கு, அதாவது அவங்க நாட்டு டைமிங்க்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து மோதுறாங்க. ஓகேங்களா? ரெண்டு பலப்பரீட்சை ஒரு போட்டியானது நடைபெறுகிறது. ரெண்டாவது மேட்ச் இது ஏஷியா கப்பில். மொதல் மேட்ச் எப்படியும் சரி மோஸ்ட்லி ஒரு டம்மியான மேட்ச் தான் இருக்கும். அது வந்து மோஸ்ட்லி விறுவிறுப்பாக இருக்காது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அந்த மேட்சை வந்து பதிவிடலை. இப்போ கூட ஹண்ட்ரடுக்கு வந்து ஒரு ப ஒரு பாஞ்சு மேட்ச் கிட்ட பதிவு பண்ணோம். என்ன ஆகிடுச்சுன்னா தொடர்ந்து ஒரே நாளில் நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச்னு சொல்லிட்டு வந்துடுது. ஸோ அதனால் நம்மளால் பதிவு பண்ண முடியல. ஒரு மேட்ச் அப்படின்னா ஒரு டீசெண்டாக நம்ம அழகாக மூவ் பண்ணிட்டு போயிடலாம். சரி, இந்த ஏஷியா கப் அந்த மாதிரி தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ இந்த ஏஷியா கப்பை வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து மூவ் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? சரி, செகண்ட் மேட்ச்சு ஏஷியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியாவுக்கும் யூஏஇக்கும் பத்தாம் தேதி இன்றைக்கி வந்து ஆரம்பிக்குது நைட்டு எட்டு மணிக்கு. International cricket stadium, Dubai international cricket ஸ்டேடியமில் துபாயில் யூஏஇயில் தான் இந்த மேட்ச் வந்து நடக்குது. கிரக நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் மேஷத்தில் சந்திரனும், மிதுனத்தில் குருவும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் புதன், கேது, புதன் கேது சூரியன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இதான் இதனுடைய கிரக நிலைகள். ஓகேங்களா? சரி நண்பர்களே, யூஏ டீமில் ப்ராபபிள் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த பதினோரு பேர், இந்தியா டீமில் வந்து ப்ராபபிள் லெவன் சொல்லக்கூடிய அந்த பதினோரு பேர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இந்த பதினோரு பேர் இல்லை, அதில் யார் வேணாலும் இடம் மாறலாம், மாறி மாறி வரலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இம்பேக்ட் பிளேயர் அதெல்லாம் கிடையாது இன்டர்நேஷ்னல் மேட்சஸை பொறுத்த வரைக்கும். சரி, யூஏ டீமில் வந்து பார்க்கலாம். யூஏ டீமில் முகமது வாசிம், அலிஷான் ஷராஃபு, முகமது சுஹாயிப் கான், ராகுல் சோப்ரா, ஹஷீப் கான், துருவ் பராஷர், ஹைதர் அலி, முகமது ஃபரூக் அல்லது ஈஷன் கார் டி சோசா, முகமது ரா ரோஹு ரோஹித் கான், ஜுனாய் சிடிக்யூ, முகமது ஜவஹுல்லா. இந்திய டீமில் நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்சஸ், முக்கியமாக விளையாடக்கூடிய மேட்சஸில் ரோகோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ரோஹித் சர்மா அவர்களும் கோலி அவர்களும் இல்லாமல் ஒரு இளம் இந்திய அணியை தான் இந்த மேட்ச் வந்து பார்க்க போகிறோம். மேபி ஒன்று அல்லது இரண்டு அப்செட்டுகளை கூட தருவதற்கு இந்த இந்திய அணிகள் வந்து வாய்ப்புகள் இருக்குது. இந்த லீகில் எல்லா மேட்சும் வின் பண்ணிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பக்கத்தில் ஒரு கொஷின் மார்க்கை போட்டுக்க வேண்டியது தான். ஏன்னா ஒன்று அல்லது இரண்டு அப்செட்டுகளை கூட தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் இந்த வருஷம் வந்து சூரியகுமார் யாதவ் அவர்கள் கேப்டன்சியில் வந்து களமிறங்குறாங்க. வைஸ் கேப்டனாக சுப்மன் கில் வந்து இருக்கிறாங்க. சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், அக்ஷர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா, ஜிதேஷ் சர்மா, குல்தீப் யாதவ் அல்லது ஹர்ஷித் ராணா அல்லது சிவம் டூபே, இந்த மூணு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து களமிறங்குவாங்க. கூடவே நம்ம பூம் பூம் பும்ரா அவர்களும் வருண் சக்கரவர்த்தி அவர்களும் அதுக்கடுத்து ஹர்ஷ்தீப் சிங், இவங்களாம் வந்து இந்திய அணியில் வந்து ப்ளே பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உள்ள பிளேயர்ஸ். சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து யாரை நல்லா ப்ளே பண்ணுவாங்க, ஆட்டத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முகமது வாசிம் யூஏஇ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பேட்ஸ்மேன். அவுட் ஆனால் டக்குன்னு அவுட் ஆகிடுவார், இல்லைனா வந்து ஹிட் அடித்து தூக்கி கொடுத்துருவார். அவர் நீங்கள் கன்ஃபார்ம் வந்து டீமுக்குள்ளே, அதாவது இன்றைக்கி வந்து மேட்ச்சில் அவரோட ஆட்டத்தை வந்து பார்க்கலாம். அதே சமயம் அலிஷான் ஷஃப்ரு, ராகுல் சோப்ரா, ஹைதர் அலி, முகமது ரோஹித் கான், சுனாய் சிதிக்யூ, அப்புறம் முகமது ஜவுதுல்லா, இவங்கெல்லாம் வந்து நீங்கள் பாருங்கள். இவங்களோட இது வந்து ஒரு சூப்பராக இருக்கும். இவங்க வந்து இன்றைக்கி நேரம் நல்லாயிருக்கு, இவங்க வந்து நல்லா ப்ளே பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த வகையில் அதுக்கடுத்து இந்திய அணியில் வந்து பார்த்திங்கன்னா சுப்மன் கில்லு, அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ் இல்லைன்னா குல்தீப் யாதவ் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், ஜஸ்பிரித் பும்ரா, அதுக்கடுத்து ஹர்ஷ்தீப் சிங்கு, திலக் வர்மா அவர்களை கூட நம்ம இன்றைக்கி நல்லா ப்ளே பண்ணுற மாதிரி பார்க்கலாம். பவுலருங்களோட டாமினேஷன் வந்து இன்றைக்கி ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேன் ஆஃப் the match இந்த முக்கியமாக அந்த அவார்டெலாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவார்டெலாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ் யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முகமது ரோஹித் கான், முகமது ஜவுதுல்லா இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த award, man of the match ஏதாச்சும் ஒரு சில பரிசுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்திய அணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா, அர்ஷ்தீப் சிங் இவங்களை வந்து நீங்கள் இது பண்ணலாம். யூஏஇ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சாங்கன்னா பேட்டிங்லேயே ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு நூறு ரன்னுக்குள்ளார நூற்றி இருபது ரன்னுக்குள்ளாரையும் ஆல் அவுட் ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அதாவது இன்றைக்கி கிரக அமைப்புகள் வடின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று லோ ஸ்கோர் இல்லை ஹை ஸ்கோர் அப்படின்னு சொல்லிட்டுன்ற மாதிரி இருக்குது. அதுலேயும் யூஏஇ ஃபஸ்ட் பேட் பிடிச்சிங்கன்னா ஒரு லோ ஸ்கோருக்கு ஒரு சா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உடனே லோ ஸ்கோர் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, அது ஒரு பாசிபிலிட்டிஸ், ஒரு வகையான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி அப்படி யூஏஇ ஃபஸ்ட் பேட்டிங் பிடிக்காமல் செகண்ட் பேட்டிங் பிடிச்சாங்கன்னா இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் கடினப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இந்திய அணி தானே ஈஸியாக வின் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்காம ஒரு விறுவிறுப்பை வந்து இன்றைக்கி ஆட்டத்தில் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த ரீசெண்டாக கூட மேட்சஸ் நடந்துச்சு, இந்த ட்ரை சீரிஸ் ஒன்று நடந்துச்சு. யூஏஇ வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு மேட்சை வந்து போட்டு மிரட்டி விட்ருப்பாங்க. அந்தமாரி இந்த மேட்சும் வந்து ஓரளவு ஒரு அமையறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். ஓகேங்களா? யார் வின்னர் அப்படின்ற கேள்விக்குறியை கொடுக்குற அளவுக்கு கூட ஒரு மேட்சாக கூட அமையலாம். ஆனால் இந்திய அணி வந்து ஒரு பலமான அணி, ஜோதிட ரீதியான இது ஒரு கணிப்பு. ஓகேங்களா? ரெண்டாவது சில விஷயங்கள் நம்ம அதில் உட்புகுத்தி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்திய அணி வந்து ஒரு பலமான அணி, அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அணி இல்லை எல்லா விஷயத்துலையுமே. அதை நீங்கள் நோட் பண்ணி பார்க்கணும். ஆனால் வெற்றி அடையிறதுக்கு போராடுவாங்க. இதை வந்து ஒரு பாயிண்ட்டாக கருத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்சை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்தியாவை மேட்சஸ் வந்து அடுத்தடுத்து வரும், அந்த மேட்சஸ்லாம் பாருங்கள். ஏசியா கப்லேயே முடிஞ்ச அளவு ஒரு நல்ல நல்ல மேட்சஸ், ஒரு குவாலிட்டியான மேட்சஸ். இப்போ வந்து ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் மோதுது, இப்போ வந்து பங்களாதேஷ் ஓமன் அது கூட ஒரு நல்லா இருக்கும். பங்களாதேஷ் ஓமன் கூட ஓரளவு டீசெண்டாக இருக்கும். சரி, அந்தமாரி மேட்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீசெண்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்தமாரி மேட்சஸ் நம்ம விளையாடும்போது நம்ம வந்து நம்ம வீடியோ வந்து பதிவிடலாம் பதிவிடலாம். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான், அந்த டேபிள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரில, ஆனால் ஷெட்யூல் பார்க்கல. அந்தமாரி குவாலிட்டியான டீம்ஸ் வந்து விளையாடுற மேட்சஸாக நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். சேனலில் பார்க்குற அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.